உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் காவேரிக்கு வந்துட்டு 7வது மாதம் தான் வளகாப்பு பண்ணணும் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் ஆயிருச்சு. ஒன் ரீசெண்ட்லி வெளியாகி இருக்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அந்த பிக்சர்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது காவேரிக்கு வந்துட்டு வளகாப்பு நடக்கலை, பட் வேறு ஏதோ அங்கே ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறது ஓரளவு புரிய வருது. ஸோ அப்படி என்ன ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, பாட்டிக்கு இப்போ உடல்நிலை சரியில்லாமல் இருக்கு இல்லையா? ஸோ விஜய் நம்ம கூட இல்லை அப்படிங்கிறனால அவங்க ரொம்பவும் டிப்ரெஸ் ஆகி தான் கூட யாருமே இல்லையோ அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்க. இன்ஃபேக்ட் விஜய் யார் அப்படிங்கிறது கூட தெரியாமல் விஜயா பாட்டி நான் விஜய் பாட்டின்னு சொன்னதுக்கப்புறம் தான் விஜய் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க துடிச்சு போய் அவங்க கையெல்லாம் இழுத்து பிடிச்சி வச்சுக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு டிப்ரெஸ் ஆகி இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள எப்படி ரெக்கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட வந்துட்டு கன்சல்ட் பண்ணுறாரு விஜய். ஏன்னா அடிக்கடி வந்துட்டு இந்த பிபியும் வந்துட்டு அதிகமாகி அதிகமாகி கம்மியாகுது அப்படிங்கிறனால அவங்க தூக்கமும் இல்லாமல் இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு இந்த டேப்லெட்டை தவிர்த்து வேறு என்னென்ன மாதிரிலாம் நம்ம வந்துட்டு அவங்கள ட்ரீட் பண்ணி வெளியே கொண்டு வர முடியும், அவங்கள ரெக்கவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 2-3 டாக்டர்ஸ் வரவழைச்சு விஜய் வந்துட்டு ரொம்பவும் கேர் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அப்போ அதில் ஒரு டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, ஸோ இவங்க வந்துட்டு தனிமையாக இருந்து ஒரு ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள சுற்றி எல்லாருமே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து க்ரியேட் பண்ணுங்கள், அப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் அவங்க வெளியே வரதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷமாக வச்சுக்க பாருங்க அவங்கள அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ்லாம் போனதுக்கப்புறம் வீட்டில் உட்காந்து இவங்க எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது பாட்டி தூங்கிட்டு இருக்காங்க. என்ன தாத்தா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ தான் காவேரி கேட்குறாங்க, ஏங்க பாட்டிக்கு வந்து 70 வயசு ஆகுதுன்னு சொன்னீங்க, இப்போ தாத்தாக்கு என்னங்க வயசாகுது அப்படின்னு சொல்லும்போது 80 வயசாகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா நம்ம சதாபிஷேகம் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் விஜய் பாக்கு யோசிக்கிறாரு, ஆமாம் சதாபிஷேகம் பண்ணணும்ல அப்படின்னு, தாத்தா பண்ணிடலாமா தாத்தா அப்படிங்கிறாங்க. அஜயோட அம்மா என்ன சொல்கிறாங்க, இப்போ இருக்க சுச்சுவேஷனில் சதாபிஷேகம்லாம் எப்படி யோசிச்சு பண்ண முடியும், அதெல்லாம் ரொம்ப கிராண்டாக பண்ணுற விசேஷமாச்சே அப்படிங்கிறாங்க. ஸோ விஜய் என்ன சொல்கிறாருன்னா, சித்தி இப்போ என்ன டாக்டர் சொல்லிட்டு போனாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி க்ரியேட் பண்ணலாம், அவங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பினஸ் கொண்டு வரணும் அப்படின்னா இன்ஃபேக்ட் அது அவங்களுக்கே ஒரு இதாக ஃபங்க்ஷன் மாதிரி நம்ம பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் அவங்க பெட்டராக ஃபீல் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குல்ல சித்தி, அதனால் நம்ம வந்து சதாபிஷேகமே பண்ணிடலாம், அதுக்கான ப்ரொசீஜர்லாம் என்னென்ன பண்ணணும், அதெல்லாம் கொஞ்சம் நாள்லாம் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் அதை கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள் சித்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே தாத்தா என்ன சொல்கிறாரு, ஆமாம் விஜய் இதுவும் கொஞ்சம் நல்ல ஐடியாவாக தான்ப்பா இருக்குது, இப்போ வந்துட்டு ஒன்றை வந்து யாருன்னு கேட்டது இல்லாமல் காவேரியையும் வந்துட்டு இவ யார் அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிருச்சுப்பா, உங்கள் பாட்டியை வந்து இப்படிலாம் நான் பார்த்ததே இல்லை, என்கிட்ட வந்து ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டே இருப்பா, இல்லை அதே டைம் வந்து அனுசரித்து பேசுவா, நீ இல்லாததை இப்படி அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போயிருப்பாங்கிறத நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. புரியுது தாத்தா, நான் பண்ண பெரிய மிஸ்டேக் தான் இது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நான் இதை வேணும்னு பண்ணலை தாத்தா, காவேரியை வந்துட்டு இந்த மாதிரி அவங்க பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற கோவத்தில் இப்போ காவேரி வயிற்றுல குழந்தையும் இருக்குது, இந்த டைமில் வந்து எப்படி தாத்தா அதனால தான் நான் வந்துட்டு காவேரி அவங்க புரிஞ்சுக்கணும், அதுக்கான ஒரு டைம் கேப் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். ரெண்டாவது வந்துட்டு காவேரிக்கும் வந்து குழந்தைக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருந்தாங்க தாத்தா, அதனால் அந்த டைமில் நான் காவேரி கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். காவேரியை வந்துட்டு இவங்க சேர்த்துக்கிற மாதிரி இல்லை, டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க அப்படிங்கும்போது எங்கே காவேரியை என்கிட்ட இருந்து பிரிச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் தான் தாத்தா, ரெண்டாவது குழந்தையும் மனசில் வச்சுக்கிட்டு அதுக்காக தான் தாத்தா நான் கிளம்பி போனேனே, மற்றபடி நான் இந்த மாதிரிலாம் யோசிக்கவே இல்லை தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன்பா விஜய் குழந்தைக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்குறாரு. அது இல்லை தாத்தா, அந்த மாதிரி காவேரிக்கு வந்து சிக்கன் பாக்ஸ் போட்டிருந்தப்போ குழந்தைக்கு ஏதாவது எஃபெக்ட் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்துட்டு 5th month ஸ்கேனுக்கு அப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும்னு வேறு சொல்லிட்டாங்க தாத்தா. அதனால தான் எனக்கு ரொம்ப அதுவே எனக்கு பெரிய டிப்ரெஷனில் இருந்தேன் தாத்தா. சார் அப்போ காவேரி கூட நான் இருந்தே ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இங்கே பாட்டி புரிஞ்சிக்கவே இல்லை. அதனால தான் நான் கிளம்பி போயிட்டேன் தாத்தா. மற்றபடி நான் வேறு எதுவுமே யோசிக்கல, இந்த மாதிரி ஆவாங்கன்னு நினைக்கல தாத்தா, ரொம்ப சாரி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண் கலங்குறாரு. விடுப்பா விஜய், உன் சுச்சுவேஷனும் இந்த மாதிரி இருக்குது, வயசான காலத்தில் என்ன பண்ணுறது, நம்ம சொல்லி தான் புரிய வைக்கணும். பாட்டி வந்துட்டு உன் சந்தோஷம் நல்லா இருக்கணும், காவேரியால் பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு யோசிச்சாலே தவிர காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கிற விஷயம் எங்களுக்கு யாருக்குமே தெரியாதுல்லப்பா, நீ சொல்லும்போது தான் எங்களுக்கே தெரியும். இந்த விஷயத்தை நீங்கள் ஃபஸ்ட்டே எங்ககிட்ட சொல்லியிருக்கணும்லப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை தாத்தா, இருந்த பிரச்சனையில சரி, அது உங்களுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி கொடுக்கலான்னு நினச்சேன். இன்ஃபேக்ட் என்கிட்ட கூட காவேரி சொல்லலை தாத்தா. அவள் வந்துட்டு மயங்கி விழுந்துட்டான்னு சொல்லி நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனப்போ அங்கே டாக்டர் சொல்லி தான் எனக்கே தெரியும். அதுக்கப்புறம் தான் நான் போய் காவேரிக்கிட்டேயே பேசினேன். ஸோ அவளுக்குமே வந்துட்டு என்கிட்ட சொல்கிறதுக்கான சான்சஸும் அமையலை. என்னை வர சொல்லி கூப்பிட்டுமே நான் வந்து காவேரியை மீட் பண்ண போகிறதுக்குமே அன்றைக்குமே எனக்கு டைம் ஒத்து வரல தாத்தா. அப்படியே ஒவ்வொரு ஒரு சுச்சுவேஷனில் எங்களுக்கு அப்படியே மாறி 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 ஆகிப்போச்சு தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. புரியுதுப்பா புரியுதுப்பா விஜய், விடு, நடந்ததை பற்றி யோசிக்க வேணாம், இப்போ என்ன பண்ணணுமோ அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு குடும்ப ஜோசியருக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப நல்ல விஷயந்தான், இந்த சதாபிஷேகம் பண்ணும்போது அவங்களும் வந்துட்டு சுற்றி எல்லார்கிட்டையுமே வந்துட்டு அவங்க சந்தோஷமாக பேசி பழகுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், எல்லாருமே நம்மளை சுற்றி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம அந்த யாகம்லாம் வளர்க்குறோம்ல, அதில் நிறைய பொருட்கள்லாம் நம்ம போடும்போது அந்த இதை அவங்க ஸ்மெல் பண்ணாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு வந்துட்டு இந்த குளிர்கால டைமில் வந்துட்டு அவங்களுக்கு அந்த வீசிங் ப்ராப்ளமும் இருக்குது. ஸோ எல்லாமே சேர்ந்து இருக்குது அப்படிங்கும்போது அந்த ஹோமம்லாம் வளர்க்கும்போது லைட்டாக அவங்க ஸ்மெல் பண்ணாங்க அப்படின்னாலுமே அதுவுமே கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அவங்களுக்கு. அதனால எல்லாமே கொஞ்சம் அவங்களுக்கு நல்லா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நம்ம இதையே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு சைடு சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் இப்போ பெஸ்ட்டு பாட்டியை கொஞ்சம் ரெக்கவர் பண்ணி கொண்டு வரதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான நாள் எல்லாமே குறிச்சிடுறாங்க. குறிச்சிட்டு அதுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. விஜயை வந்து பாட்டி எங்கேயுமே போக விட மாட்டேங்கிறாங்க. தூங்குற நேரம் தான் லைட்டாக கொஞ்சம் நேரம் தூங்குறாங்க, திரும்பவும் முழிச்சிட்டு விஜய் விஜய் விஜய்னு தான் கூடயே வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க இருக்காங்க. ஸோ அப்போ விஜய் அங்கேருந்து நகரவே முடியல அப்படிங்கும்போது நீங்கள் எல்லா வேலையும் பார்த்துக்கோங்க அப்படிங்கும்போது தாத்தா அப்புறம் அஜயோட அம்மா எல்லாமே வந்துட்டு அந்த வேலையை பார்த்துக்கிறாங்க. இன்ஃபேக்ட் அதில் அஜயோட அப்பாவும் இருக்கார், அவருமே கூட மாட எல்லா வேலையுமே செஞ்சு கொடுக்குறாரு. இந்த கேப்பில் வந்துட்டு காவேரியும் இடையில இடையில போய் அவங்களுக்கு வந்துட்டு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறக்காக சாப்பாடு கொண்டு போகிறது எல்லாமே பண்ணுறாங்க. ஆனாலும் காவேரியை பார்த்துட்டு அவங்க வந்துட்டு வேறு மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுறாங்க. நீ எதுக்கு என் பக்கத்தில் வர, நீ வராத போ அப்படிங்கிற மாதிரியே பேசுகிறாங்க. ஸோ இதை வந்துட்டு பாட்டிக்கிட்ட வந்துட்டு மாற்றணும் அப்படின்னா நான் கூட்டிகிட்டு போயிட்டேன் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது அப்படிங்கும்போது நான் தான் கூட இருந்து மாற்றணும் அப்படிங்கிறத வந்து விஜய் கிட்ட தெளிவாக சொல்லிட்டாங்க. வேணாம் காவேரி, அவங்க தள்ளி விடுறாங்க, எனக்கு பயமாக இருக்குது காவேரி, பாட்டி இப்போ இருக்க கண்டிஷன் வந்து அவங்க தெரிஞ்சு பண்ணலை அப்படிங்கிறாங்க. எனக்கு எல்லாமே புரியுதுங்க, நான் என்ன குழந்தையா, எனக்கு புரியுது. பாட்டி ஆனால் மாற்றணும்னா நான் தாங்க கூட இருந்து நான் விஜய் எங்கேயும் கூட்டிகிட்டு போகலை, உங்கள் பேரனை உங்ககிட்ட தான் கொடுத்துருக்கேன், அப்படின்னு சொல்லிட்டு நான் புரிய வைக்கணும்னா நான் பக்கத்தில் போகணுங்க, ப்ளீஸ் என்னை தடுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. போய் சாப்பாடு கொடுக்கும்போது அவங்க தட்டி விடுறது இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க தான். இருந்தாலும் அனுசரித்து காவேரி போய் போய் திரும்ப திரும்ப பண்ணி பண்ணி ஸோ காவேரிக்கிட்டேயும் கொஞ்சம் பாசம் வர மாதிரி அவங்களும் நடந்துக்கிறாங்க. அடுத்ததாக இந்த சதாபிஷேகம் ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே சொல்லிடுறாங்க. எல்லாருமே வந்துட்டு அந்த 2 டேஸ்க்கு அப்புறம் பண்ணணும் அப்படிங்கும்போது ஓகே இந்த மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துடுறேன்னு சொல்லிடுறாங்க. ஸோ அன்னைக்கு நாளை வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணணும் அப்படிங்கிறக்காக தாத்தா பாட்டிக்கு திரும்ப வந்துட்டு இந்த 80வது வயசு தாத்தாக்கு அப்படிங்கும்போது பாட்டிக்கு 70 வயசு ஆகுது. ஸோ திரும்பவும் வந்து சதாபிஷேகங்கும் போது திரும்ப மாலை மாற்றிட்டு எல்லாமே பண்ணும்போது அவங்க கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக உணர்வாங்க அப்படிங்கிறக்காக எல்லா வேலையும் பார்க்குறாங்க. ஸோ பாட்டிக்கு வந்து பட்டு சேலை எடுத்துகிட்டு போயிட்டு விஜய் எடுத்துகிட்டு போகிறாரு. பாட்டி இங்கே பாருங்கள் உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. பார்த்துட்டு பட்டு சேலையா, எதுக்கு விஜய் இப்போ வாங்கிட்டு வந்திருக்க அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள் தாத்தாக்கும் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கும்போது ரெண்டு பேருக்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஆ நல்லா இருக்குது, தாத்தாக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சாரீ உங்களுக்கு பிடிக்கலையா அப்போ அப்படிங்கிறாங்க. ஆ இதுவும் எனக்கு பிடிச்ச கலர் தான் விஜய் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் தாத்தா தான் உங்களுக்காக பார்த்து பார்த்து வாங்கினார் பாட்டி அப்படின்னு சொல்லும்போது தாத்தாவை பார்த்து சிரிக்கிறாங்க. ஆமாம் கல்யாணி உனக்கு பிடிக்கும்ல இந்த கலரு, அதனால தான் நான் பார்த்து எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கையையும் பிடிச்சிக்கிறாங்க. எல்லாருமே உங்கள் கூட தான் இருக்கோம் பாட்டி, எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாது, நல்லா சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, எந்த இதுவுமே உங்களுக்கு பிரச்சனையுமே இல்லை சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க எல்லாருமே. அதுக்கப்புறமா இந்த ஃபங்க்ஷன் நாளும் வந்துடுது. ஸோ ஃபங்க்ஷன் அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா அவங்க முறையாக பண்ணுற எல்லா பூஜையும் செஞ்சு விஜய் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்க அந்த கோவிலில் போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு வீட்லேயும் இந்த ஃபங்க்ஷன் எல்லாமே நல்லபடியாக நடக்குது. ஸோ இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்கு அப்புறமா பாட்டி ஓரளவு கொஞ்சம் ரெக்கவர் ஆகுறாங்க. கொஞ்சம் எல்லா விஷயமும் அவங்களுக்கு புரிய வருது. ஸோ இப்போ பாட்டி என்ன கேட்குறாங்கன்னா, ஃபங்க்ஷனில் எல்லாரையுமே பார்த்தேனே, அங்கே காவேரியோட வீட்டிலேருந்து யாருமே வரலையே அப்படிங்கிறத அவங்க நோட் பண்ணுறாங்க. ஸோ பார்த்துட்டு விஜய் கிட்டே கேட்குறாங்க, என்னப்பா விஜய் உங்கள் மாமியார் வீட்டிலேருந்து யாருமே வரல ஃபங்க்ஷனுக்கு, நீ சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை பாட்டி சொன்னேன், ஆனால் அங்கே வேற ஒரு பிரச்சனை பாட்டி, அதனால அவங்களால வர முடியலை அப்படின்னு சொல்லும்போது அவங்க வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனையாக தான் இருக்குமா விஜய், என்ன பிரச்சனையா இப்போ திடீர்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, அங்கே கொடைக்கானல் வீடு பிரச்சனை தான், அந்த வீட்டை வந்துட்டு யாரோ வேற யாரோ வந்துட்டு அபகரிக்கணும்னு சொல்லி பார்க்குறாங்க போல இருக்கு, அதனால கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால் ஊருக்கு போயிருக்காங்க பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டு மேலே பிரச்சனை, பசுபதியால் பிரச்சனை அப்படின்னு மாற்றி மாற்றி ஏதாவது அந்த குடும்பத்துக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே தானே விஜய் இருக்குது அப்படிங்கிறாங்க. நீ எதுவும் போகலைலப்பா அப்படிங்கிறாங்க. பாட்டி நான் எங்கேயுமே போகல, நான் உங்கள் கூடயே தானே இருக்கேன், நான் எங்கேயுமே போக மாட்டேன் பாட்டி அப்படிங்கிறாங்க. நீ போய் தேவையில்லாமல் அந்த வீட்டில் பிரச்சனையில் மாட்டிக்கிறியேன்னு சொல்லிட்டு தாங்க விஜய் எனக்கு கவலையே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜய் என்ன சொல்கிறாருன்னா, பாட்டி ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க. ஆ சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பாட்டி, அந்த வீட்டில் வந்துட்டு அவங்க எல்லாருமே லேடிஸாக இருக்காங்க, ஸோ அதனால தான் பசுபதி வந்துட்டு இந்த அளவுக்கு ஆட்டம் காட்டிகிட்டு இருக்கான். இப்போ வந்துட்டு நான், குமரன், நிவின் 3 மருமகன்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்துட்டு ஒரு புரிய வச்சோம் அப்படின்னா அங்கே வந்துட்டு அவன் திரும்ப வரமாட்டான் அப்படிங்கிறனால தான் நாங்கள் இறங்கி ஒரு விஷயத்த பண்ணவே ஆரம்பித்தோம் பாட்டி. மற்றபடி அவங்களுக்கு வந்துட்டு பிரச்சனை மேலே பிரச்சனையை நம்ம பார்க்குறவங்களுக்கே நீங்கள் சொல்கிறீங்க இவ்வளோ பிரச்சனை அந்த குடும்பத்துக்கு வருதுன்னு, அந்த வீட்டிலே இருக்கவங்களுக்கு எப்படி பாட்டி இருக்கும், அதனால தான் பாட்டி நான் பண்ணணும்னு நினச்சேன், இதில் என்ன தப்பு இருக்குது நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ தான் பாட்டிக்கு புரியவே ஆரம்பிக்குது. சரி ஓகே, விஜய் வந்துட்டு ஒரு மனிதாபிமானத்தோடு பண்ண நினைக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் விஜய் என்ன சொல்கிறாரு, பாட்டி நான் யார், நீங்கள் வளர்த்த பையன், அப்போ நான் எப்படி இருப்பேன், நீங்கள் போய் மாட்டிக்குவேன்னு சொல்லி யோசிக்கிறீங்களே தவிர நீங்கள் வளர்த்துருக்க பையன் நான், அப்போ எனக்கு எப்படி தோணும், ஒருத்தர் கஷ்டத்தில் வேறு யாராவது இருக்கும்போதுமே வந்துட்டு போய் நீங்கள் ஹெல்ப் பண்ண போவீங்க, இப்போ வந்துட்டு அவங்க என் மாமியார் வீடு இந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கும்போது எப்படி பாட்டி அதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியும், அதை தான் நீங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாரு. ஸோ பாட்டி ஓரளவு புரிஞ்சுக்கிறாங்க. ஆமாம் காவேரி எங்கே, அவளும் போயிருக்காளா அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி, அவளுக்கு வந்துட்டு ட்ராவல்லாம் பண்ண முடியாதுல்ல, 5 மாதம் ஆயிடுச்சு, அதனால் அவளை எங்கேயும் அனுப்பலை, நான் இங்கே தான் இருக்கா, மாடியில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி, குழந்தை நல்லா இருக்குல்லப்பா அப்படிங்கிறாங்க. ஆ அதெல்லாம் நல்லா தான் பாட்டி இருக்குது, ஸ்கேன்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி இப்போ தான் அவங்க குழந்தைய பற்றியே கேட்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவள் மாத்திரை மருந்தெல்லாம் ஒழுங்காக சாப்பிட்றாளா விஜய் அப்படிங்கிறாங்க. எல்லாமே கரெக்டாக எடுத்துகிட்டு இருக்கா பாட்டி, குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்குது, ஸ்கேனில் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த வாட்டி ஸ்கேனுக்கு போகும்போது என்னையும் கூட்டிகிட்டு போ விஜய், நானும் வந்து பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக பாட்டி நான் கூப்பிட்டு போகிறேன், அடுத்த மாதம் செக்கப்புக்கு போவோம்ல, அப்போ உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் சரியா அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ கொஞ்சம் ஓரளவு அவங்க மாறி மாறி ரெக்கவர் ஆகி வராங்க. ஸோ பாட்டி ஓரளவு ரெக்கவர் ஆகி வந்ததுக்கப்புறம் 7வது மாதம் தான் அவங்க வளகாப்பும் நடக்க போகுது. பட் இந்த கேப்பில் வந்து கொடைக்கானல் வீட்டுக்கு யாரோ அங்கே செக் வைக்கிறாங்க. ஸோ அங்கே ஒரு பிரச்சனை போகும்போது கங்காவும் யமுனாவும் இருந்துட்டு இந்த வீடால் பிரச்சனை தான் வந்துட்டே இருக்கிறதுனால வீட்டை வித்தரலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பட் காவேரி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வீடு அப்பா பார்த்து பார்த்து கட்டின வீடு, என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் விற்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு சைடு இருக்காங்க. ஸோ திரும்பவும் இந்த சகோதரிகளுக்கு இடையில வந்துட்டு அந்த எதிரும் புதிருமா ஒரு விஷயம் தான் நடக்க போகுது. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்து வரப்போகிற கதைக்களத்தில் பார்க்கலாம். பட் இந்த ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.